பிரபஞ்சத்துடன் எப்படி உரையாடுவது, யார் எப்படி எப்போது உரையாடுவது என்று என்கிட்ட கேட்குறாங்க. இன்னும் சிலர் கேட்குறாங்க, சாமி எப்படி சௌக்கியம் இருக்கீங்களா, எனக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும் சாமி, என்னை உங்களுடைய சிஷியனா ஏற்றுக்கொள்ளுங்க, இப்படி என்கிட்ட கேள்விகள் வருது. இதுக்கு என்னுடைய பதில், பிரபஞ்சம் என்றால் சக்திகள், அதாவது இருப்பவை அனைத்துமே பிரபஞ்சம்தான். இது கண்ணாடி இருக்குது, இந்த தீப்பெட்டி இருக்குது, இந்த ஃபோன் இருக்குது, சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குது, வானம், ஆகாயம், நிலவு, காற்று, விஞ்ஞானம், தொழில்நுட்பம், காமம், மரணம், அணு ஆயுதம், சுவாசம், எது எது இருக்குது, இவை அனைத்துமே சக்திகள். அட் the end இவைதான் பிரபஞ்சம். இவற்றுடன் எப்படி உரையாடுவது? சாதாரண ஒரு மனுஷனுக்கு அவருக்கு முன்னுக்கு இருக்கிற மனுஷனுடைய எண்ணம், மனசுல அவர் என்ன நினைச்சிருக்காருன்னு கூட தெரியாது. அவர் பிறந்து வந்திருக்காரு, அதுக்கு முந்தி எங்க இருந்தாருன்னு கூட தெரியாது. இன்னும் ஒரே விஷயமா அவருக்கு தெரியவே தெரியாது. காரணம், அவருடைய மனதோட அவர் ஐக்கியம் இருக்கிறார், உடல் மனதோட அவர் ஐக்கியம் இருக்கிறார். அதனால அவருக்கு தெளிவில்லை. அதாவது சக்திகள் ஒன்றுமே அவருக்கு தெளிவில்லை. தெளிவில்லாமல் போறதால மனுஷனுக்கு கோபம் வருது, கவலை வருது, பயம் வருது, பிரச்சனையில மாட்டிக்கிறான். யாரோ வந்து எதுதான் சின்ன அவருக்கு கோபம் வருது, ஏதோ ஒன்றை பார்த்து அவருக்கு கவலை வருது, தற்கொலை பண்றான். இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் வந்து அறிவில் தெளிவில்லை. இல்லைன்னு சொன்னா அவன் மறந்திருக்கிறான், அது அவனுக்கு பார்க்கறது தெளிவில்லை. காமம் தெளிவில்லை. ஒரு பெண்ணுன்னு சொன்னா அது என்னன்னு தெரியாது. அதான சண்டை, குடும்ப பிரச்சனை. என் குடும்ப பிரச்சனை வருது, கணவன் மனைவி வருது, ஏன் பிரச்சனை வருது, அது கணவன் என்ன, மனைவி என்ன, இதெல்லாம் என்ன என்ன அந்த இதெல்லாம் எனர்ஜிகள். இந்த எனர்ஜிகளை பற்றியெல்லாம் தெளிவில்லை. அதாவது அறிவில் தெளிவில்லாததால தான் பிரச்சனை, ஒரு சிக்கல். இந்த அறிவில் தெளிவில்லாததால தான் பிரபஞ்சத்தில் எப்படி பேசுறேன்னு மனுஷன் கேட்கிறான். பிரபஞ்சத்தில் அது பேச முடியாது, நீங்கள் உரையாட முடியாது. இப்போ நீங்கள் உங்களோட ஒரு மனிதன், நீங்கள் உங்களோட உரையாட முடியுமா? நீங்கள் உங்களை உணர முடியும். நீங்கள் உங்களோட உரையாடி நீங்கள் மனுஷன் அது முட்டாள்தனம். சூரியனுக்கு முன்னுக்கு போய் நின்று எனக்கு வெளிச்சம்தான் கேட்கலாமா? சூரியனுக்கு முன்னுக்கு போய் நின்று வெளிச்சம்தான் கேட்டால என்ன சொல்லுது?
இதே போல் இந்த எல்லாத்துக்கும் ஆணிவேர் தெரியாத தன்மை, அதாவது தன் மனம் உடல், இந்த மன உடலோட ஐக்கியமாக இருப்பதனால ஏற்படுற கேள்விகள் தான் இதெல்லாம். சாதாரண விஞ்ஞானிகளுக்கு, இது சைக்காட்டிஸ்ட்டுக்கு, விஞ்ஞானிகளுக்கு, பண்டிதர், பூஜாரி, அந்த கோயில் இருக்கவன், இந்த கோயில் இருக்கவன், அவன் இவனுக்கு வர குழப்பம் தான் இது. உண்மை அப்படி இல்லை. எவர் ஒருவர் தனது மன உடல் இதனுடைய ஐக்கியத்திலிருந்து இவர் விடுதலை ஆகிறாரோ அவருக்கு எல்லாமே தெளிவாக இருக்கும். மரணமாக இருந்தாலும் சரிதான், காமமாக இருந்தாலும் சரிதான், விஞ்ஞானம் இருக்கலாம், அது அணு ஆயுதம் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது தெளிவாக இருக்கும். ஆகவே இந்த மன உடல் இதனுடைய ஐக்கியத்திலிருந்து விடுதலை ஆகிறதுக்குரிய வேலையை தான் பார்க்கணும். அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்போதும் கண்டிப்பாக தூங்கி எழும்பியது குறைந்த ஒரு மணி நேரமாலும் உங்களுடைய உயிர்த்தன்மையை நோக்கிய பயணம் ஒன்று நீங்கள் செய்யணும். அப்படி நீங்கள் செஞ்சீங்களாமான்னு சொன்னால் உங்களுடைய மன உடல் ஐக்கியத்திலிருந்து விடுதலை பெறுவீங்க. இப்போ நீங்கள் இந்த விடுதலை அடைகிறீங்களோ உங்களுக்கு கவலையும் இல்லை, பயம் இல்லை. நீங்கள் ஒரு போதும் பிரபஞ்சத்துடன் எப்படி தொடர்பு கொள்றேன்னு சொல்லி கேட்கவும் மாட்டீங்க. பிரம்ம முகூர்த்தம் எத்தனை மணிக்கு கேட்கவும் மாட்டீங்க. எனக்கு நாள் பாருங்கன்னு சொல்லவும் மாட்டீங்க. அது மாதிரி என்கிட்ட வந்து கேட்குறாங்க ஆட்கள் வந்து இனி எப்படி எப்படி சௌக்கியம் இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அதாவது how are you கேட்டால் I'm fine thank யூன்னு சொல்கிறதுக்கு எனக்கும் தெரியும். ஆனால் நான் எனக்கு அந்த கேள்வியை நான் சரியாக எடுக்கிறேன். எடுத்து பார்த்தா நான் எப்படி இருக்கேன், how am I, நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் எனக்குள்ளே பார்த்தா அவருக்கு சொல்கிறதுக்கு எனக்கு விட இல்லை. இதுதான் உண்மையான சுச்சுவேஷன் இருக்குது. அது மாதிரி என்ன நீங்கள் குருவாய் சிஷ்யனை ஏற்றுக்கோங்க, அது அவரோட கையில் இருக்கு, என்ற கையில் இல்லை. அது எல்லாம் முந்தைய வீடியோக்கள்கிட்ட சொல்லியிருக்குது. நீங்கள் எப்படி ஒரு குருவிட்ட சரண் அடைகிறீங்க அண்டு அதை பற்றி சொல்லியிருக்குது. ஒரு உயிரோடு உள்ள இரத்தோடு வாழ்கின்ற ஒரு ஞானியின் மீது அன்பு, நம்பிக்கை, பக்தி, மரியாதை இல்லை அப்படின்னு சொன்னால் மனுஷனுக்கு வாழ்க்கை தெளிவாக மாறாது. அதாவது இந்த பிரபஞ்சம் இல்லாட்டி எனர்ஜி, இந்த சக்திகள் கிளியர் ஆகாது. மரணம் வரும், அலறுவீங்க, காமம் இருக்க அதை பற்றி உங்களுக்கு தெரியாமல் போகும்.
அடுத்த நிமிஷம் உங்களுக்கு கிளியர் இல்லாமல் இருக்கும். அதனால் கவலை, பிரச்சனை, யாராக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் மாட்டிருக்கீங்க. ஆகவே இது எல்லாத்துக்குமே ஆணிவேர் இந்த மன உடலின் ஐக்கியத்திலிருந்து விடுதலை அடையணும். ஒரு மனிதன் மன உடலின் ஐக்கியத்திலிருந்து விடுதலை ஆகிறதுன்னா கண்டிப்பாக அவருக்கு என்னை போன்ற உயிரோடுள்ள ஞானியின் மீது அவருக்கு அன்பு, நம்பிக்கை, பக்தி இருக்கணும். அப்பதான் அவர் அந்த விடுதலையை நோக்கி போவார். உளவியல்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது மனம் போன போக்குள்ள போகிறது, அதனுடைய சிஸ்டம், சைக்காலஜி, அது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி. இந்த விஞ்ஞானமும் உளவியலும் தான் இந்த கேள்விகளை கேட்கும். கோழி முந்திச்சா, முட்டை முந்திச்சா, பிரம்ம முகூர்த்தம் எத்தனை மணிக்கு, பிரபஞ்சத்துடன் பேசுவது எப்படி, இல்லாட்டி சந்தோஷம் இருக்கிறதுக்கு என்ன வழி? இப்போதான் சொல்லி நீங்கள் சந்தோஷம் இருக்கிறதுக்கு, ஞானம் அடைகிறதுக்கே இப்போ ஒரு கிழமை 1 வீக் நீங்கள் போய் பயிற்சி செஞ்சீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஞானம் டைனமிக் ஞானம் அடைஞ்சிருவீங்க. உங்களுக்கு சர்டிஃபிகேட் கூட தந்துடுவான். இப்போ அந்த மாதிரி எல்லாம் போயிருக்கேன். ஆனால் அப்படி எல்லாம் இல்லை. மனிதனுடைய 90% பிரச்சனைக்கும் கவலைக்கும் முக்கியமான காரணம் அவனுடைய மனசு. ஒரு 10% பொருளியல் ரீதியான காரணங்கள் இருக்கும். அவை இந்த மனசை சரியாக கையாளுவதற்கு பழகிக்கொண்டால், கற்றுக்கொண்டால் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, கவலையும் இல்லை, துன்பமும் இல்லை, சந்தோஷம், நிம்மதியும் ஆனந்தமும் இருக்குது. ஆக இந்த மனதின் மன உடல் இதனுடைய ஐக்கியத்திலிருந்து விடுதலை அடைகிறது தான் ஞானம், அதான் சிவம், அதான் அன்பு, அதான் முக்தி, அதான் மோட்சம். ஒருவர் அன்பு, ஞானம், முக்தி, மோட்சம், சிவம் அதை நோக்கி போகணும் மனுஷன் அவருக்கு கண்டிப்பாக உயிரோடு உள்ள இரத்தோடல் வாழ்கின்ற ஞானியின் மீது அவருக்கு அன்பு, நம்பிக்கை, பக்தி இருக்கணும். அப்படி அவர் வச்சு அதன் மூலம் தான் அவர் அதை அடைவார். வேற யோகம் பண்ணலாம், தியானம் பண்ணலாம், அந்த கோயிலுக்கு போகலாம், இந்த கோயிலுக்கு போகலாம், அவனை வணங்கலாம், இவனை வணங்கலாம், எல்லாம் செய்யலாம். பிரச்சனை, சிக்கல், கவலையிலிருந்து மட்டும் விடுதலை அடைஞ்சிக்க மாட்டீங்க. என்னுடைய ஏனைய வீடியோக்கள்லையும் அவங்களுக்கு தேவையான பல விடயங்கள் அங்கே சொல்லியிருக்குது. ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்படும். நான் எந்த சமயத்தை பற்றியோ அல்லது கடவுள் அல்லாட்டி ஏதாவது தெய்வம் அல்லாட்டி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இல்லாட்டி சைக்காலஜி இதுகளை பற்றி எல்லாம் இல்லைங்க. இங்கே ஒரு மனிதன் தனது சொந்த வீட்டை அடைவதற்கு உதவுவதற்கு இருக்கின்றேன். ஒருவர் வந்து தன்னை அறிந்து கொள்வதற்கு உதவுவதற்கு இருக்கின்றேன். இப்போ தன்னை அறிந்தவர்கள் இதுக்கு முந்தி முந்தி அங்கே சிவன், கிருஷ்ணர், புத்தர், ஜீசஸ் இவங்கெல்லாம் அவங்களை அறிந்தவர்கள். அதே மாதிரி நீங்களும் உங்களை அறிந்து கொள்றதுக்கு நான் உதவுறதுக்கு இருக்கிறேன்.
அதனால தான் நான் சொன்னேன், நான் ஒரு பண்டிதனோ ஜோசியனோ சாஸ்திரம் பார்க்குறவனோ உளவியல்வாதியோ விஞ்ஞானியோ அது இதெல்லாம் இல்லை. ஒரு குருநாதர், குருவின் மீது அன்பு நம்பிக்கை பக்தி வச்சு தான் இந்த ஞானத்தை அடைய முடியும். அதனால தான் ஒழுக்கத்தை குருவின் மீது தான் ஒழுக்கம் வைக்கணும். குருவுக்கு தான் சேவை செய்யணும், குருவுக்கு தான் தர்மம் பண்ணணும், குரு தான் எல்லாமே செய்யணும், குரு தான் எல்லாம். உங்கள் சுவாசமே அவர் தான். நீங்கள் வாழ்ந்தா நீங்கள் வெற்றி அடைவீங்க. நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.